ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர்வான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ்லாம் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே பார்க்க ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற eight two four eight three five nine one seven eight இந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோவை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே போடுற வீடியோஸில் இருக்க கலெக்ஷன்ஸோட கேட்லாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ப்ரைஸோடவே அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஸோ ரீசேலிங் பண்ணுறவங்களா இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துரும். அண்ட் நம்மளோட இன்ஸ்டா பேஜோட லிங்க்குமே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் நம்மளோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கான give away gift. Real gold லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஃபார்மிங் இயரிங்ஸ். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்துட்டு நாம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோவில் கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்யூட்டான அழகான பிரேஸ்லெட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் அண்ட் வந்துட்டு ஃபுல் பிளாக், இது ரெண்டுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபார்மிங்கில் உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நல்லா கிளிட்டர் க்ளோவாக இருக்கும். இதில் இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two three double sorry two three zero இரநூத்தி முப்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. இரநூத்தி முப்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ பிடிச்சிருக்குன்னா வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற eight two four eight three five nine one seven eight இந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அழகான கலெக்ஷன் இது. ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு பிரேஸ்லெட். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான அழகான ஐம்பொன் அட்டிகை தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதில் இதில் ட்ரெடிஷ்னலாக அழகாக கொடுத்துருக்கிறதே இந்த ஒயிட் பேர்ல்ஸ் தான். நல்ல லுக்காக சூப்பர்வான ஒரு கலெக்ஷன். ஸோ சாரீக்கெலாம் நீங்கள் வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும், லுக்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா five fifty rupees free shipping, ஐநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிங்க் ஸ்டோன்லேயே வந்துருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் பேர்ல்ஸோட கொடுத்துருப்பாங்க.
நல்ல அழகாக ட்ரெடிஷ்னலாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பேக் செயினோடவே வந்துடும். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான அழகான ஃபார்மிங் டாலர் செயின். ஸோ விநாயகரில் இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன் போட்டிருக்கக்கூடிய செயினில் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங் செயின். நீங்கள் கழுத்தோடவே போட்டுக்கலாம், எதுவுமே ஆகாது. வருஷ கணக்காக போட்டுக்கிறதுக்கு, அதாவது கழுத்தோடவே போட்டிருக்கணும், சீக்கிரம் கருத்து போகக்கூடாது, ரொம்ப நாள் போட்டிருக்கணும், பார்க்க தங்க மாதிரி தெரியணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி செயினை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. இப்போ வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ கோல்டு மாதிரி இருக்கு இல்லையா, இதே மாதிரி தான் இருக்கும் நீங்கள் கையில் வாங்கி பார்க்கும்போதும். ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டியில் ஆறுலேருந்து ஒரு ஏழு சவரன் ரேஞ்சில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான டாலர் செயின் இது. ரியல் கோல்டு லுக் அவ்வளோ அழகாக இருக்கும். அச்சசல் தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் டாலரோட வந்துடும். இதில் நாங்கள் வந்துட்டு விநாயகர் டாலர் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டாலர் வேணும், ஸோ சிங்கிள் லூப் டாலர் இல்லாமல் ரெண்டு பக்கம் ஹூக் பண்ணுற மாதிரி டாலர் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் டாலர் செலக்ட் பண்ணிவிட்டு சொன்னீங்கன்னா இதில் நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். ஸோ அதே மாதிரி தான் எல்லா செயினுக்குமே வந்துட்டு நாங்கள் போடுற டாலர் செயின் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது செயினோ இல்லை டாலரோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வேறு ஏதாவது டாலர் செலக்ட் பண்ணிட்டு செயினும் செலக்ட் பண்ணிவிட்டு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். இதில் என்னென்னா உங்களுக்கு அந்த நீங்கள் செலக்ட் பண்ணுற இன்ச்சஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வேரியேஷன் வந்துட்டு வருமே தவிர்த்து அந்த மாதிரி டிசைனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் வேரியேஷன் வரும். டாலர் வந்துட்டு இது வந்து குட்டி டாலர். இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு இதை மாதிரி ஃபார்மிங்கில் வந்துட்டு பெரிய டாலராக சூஸ் பண்ணுறீங்கன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரியே வந்துட்டு ப்ரைஸ் வந்து வேரியேஷன் ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா இதில் இந்த அழகான முப்பது இன்ச்சஸ் செயின் இது. ஆக்சுவலாக இது தேர்ட்டி இன்ச்சஸ் செயின். இதில் வந்துட்டு நான் வந்து ஒரே ஒரு சிங்கிள் லூப்பில் டாலர் போட்டிருக்கேன், விநாயகர் டாலர். உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் வந்து இதில் வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது inches forming dollar chain real gold லுக்கில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு சவரன் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு அழகான டாலர் செயின். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா free shipping. Thousand one four five zero free shipping. So இது வந்து பார்த்திங்கன்னா தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய அழகான முப்பது இன்ச்சஸ் டாலர் செயின். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த அழகான பீகாக் டாலர் செயின். இதுவுமே வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் டாலர் செயின் தான். ஃபார்மிங் கலெக்ஷன் செயின் வந்துட்டு இந்த பேட்டர்னில் வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன். முப்பது inches dollar chain real gold லுக்கில் இருக்குது, தங்கம் மாதிரியே இருக்கும். ஒரு அஞ்சு சவரன் ரேஞ்சில் வரும் இந்த டாலர் செயின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். இந்த பீகாக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குட்டி குட்டி டிசைனுமே வந்து நல்லா ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா eight fifty rupees free shipping. Thirty inches dollar chain எட்நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு அழகான முகப்பு செயின் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இந்த முகப்பு செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட்டை விட முகப்பு செயின் பியூர் ஐம்பொன்னில் ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம், கழுத்துலேயே போட்டுருக்கலாம், எதுவுமே ஆகாது. இந்த மாதிரியான செயின் பேட்டர்னில் வந்துடும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய இந்த முகப்பு செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ முன்னாடி ஒரு ஆஃபர் வந்து போட்டிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆயிரத்தி இரநூ இரநூத்தம்பது ரூபா போட்டிருந்தோம். நடுவில் வந்துட்டு ஆடி ஆஃபரில் இது வந்துட்டு ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங் போட்டிருந்தேன். அப்போ வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு போட்டு ஆடி ஆஃபரில் வந்து ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங் போட்டோம். சூப்பர்வாக போச்சு. இதோட எப்படின்னா இதுக்கு வந்து நாங்கள் ஆஃபர் போட்டிருந்ததால் ரொம்ப நல்லா ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்தது. இப்போ ஆஃபர் முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஐம்பொன்னில் ஒரு அழகான ரெட்டை வடை செயின் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ இதோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும், இருபத்தி ஆறு இன்ச்சஸ் வரும். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சரடு. இந்த சரடு வந்து பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பரான ஐம்பொன் சரடு. டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வரும் இந்த சரடு வந்து பார்த்திங்கன்னா. இதிலே முப்பது இன்ச்சஸ் சரடுமே வந்துட்டு இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஐநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு சூப்பரான real gold look collections. So வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் அஞ்சுலேருந்து ஆறு சவரன் ரேஞ்சில் வரும். இதுக்கு முன்னாடியே இது வந்து நம்ம நிறைய தாலி செயினில் வந்து சர தாலி உருக்கள்லாம் கோர்த்து காமிச்சிருப்போம், கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எந்த தாலி வேணுமோ எத்தனை உருக்கள் வேணும்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த செயின் இல்லை இதில் விட லென்த் அதிகமான செயின் எது வேணுமோ உங்களுக்கு அதில் நீங்கள் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கான ஒரு தனி வீடியோ போட்டிருக்கோம். நம்ம கஸ்டமைஸ் பண்ண எல்லா டிசைன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவாகவே போட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஷேர் பண்ணுவாங்க டீட்டெயில்ஸ். நீங்கள் அதை வச்சு வந்துட்டு உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் தாலி அண்ட் வந்துட்டு என்னென்ன உருக்கள் எத்தனை வேணும் அப்படின்றது வாங்கிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா இதில் நீங்கள் அந்த தாலி உருக்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செயின்லேயும் கோத்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து மஞ்சள் கயிறில் தான் வேணும் அப்படின்னாலும் அப்படியே நீங்கள் வந்துட்டு பண்ணி வாங்கிக்கலாம். அதாவது அந்த தாலி உருக்கள் மட்டும் மஞ்சள் கயிறில் கோத்து இந்த சரடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சரடில் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ண வீடியோஸ் எல்லாமே நம்ம முன்னாடி போட்டிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிவ ரிவர்சபிள் முகப்பு செயின், சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ஃபார்மிங்கில் அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், கஜலட்சுமி அம்மன் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிசைன் இது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்கக்கூடிய இந்த அழகான முகப்பு chain six fifty rupees free shipping, அறுநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான அழகான டாலர் செயின். ஸோ கஜலட்சுமி அம்மன் ரெண்டு பக்கம் மயில் தாமரை பூவில் இருக்க மாதிரியான ஒரு டிசைன் சூப்பராக இருக்கும். ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் இருக்கும். செயின் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹாட் செயின் பேட்டர்ன். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்துடும். உங்களுக்கு நீங்கள் எந்த செயின் வேணுமோ செலக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். நல்ல சூப்பரான கலெக்ஷன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுமே ஒரு ஃபார்மிங் சாரி ஐம்பொன் டாலர் செயின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செயின் டாலர் ரெண்டுமே ஐம்பொனில் தான் பார்க்க போகிறோம். இந்த டாலர் செயின், இந்த டாலர் வந்துட்டு நம்ம நிறைய டைம் வீடியோவில் போட்டிருக்கோம். ஃபாஸ்ட் மூவிங்கான கலெக்ஷன்ஸ். இதில் செயினோட வாங்குறவங்கள விட இந்த டாலர் மட்டும் தனியாக வாங்குறவங்க தான் அதிகம். ஏன்னா இந்த டாலர் வந்துட்டு இது ஐம்பொன்றதால நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி கோல்டு செயின்லாம் வச்சுருக்கேன்னா அது கூட வந்து சேர்த்து இதை வந்துட்டு வியர் பண்ணிக்கலாம். அதுக்காக நிறைய பேர் வந்துட்டு டாலர் மட்டுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு நீங்கள் கோல்டோட சேர்த்து வியர் பண்ணும்போது டிஃப்ரென்ஸே தெரியாது. டாலருக்கும் இந்த செயினுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸே வந்து தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்காவான கலெக்ஷன் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் செயினோடய வந்துடும். ரெகுலர் யூஸ் பண்ணுறவங்க, கழுத்தோடு போட்டுட்டு இருக்கவங்க, அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி செயின் வந்துட்டு வாங்கிக்கலாம். முப்பது இன்ச்சஸ் இருக்கக்கூடிய ஒரு க்யூட்டான அழகான டிசைனில் வரக்கூடிய டாலர் செயின் இது. ஸோ உங்களுக்கு செயின் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், டாலர் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், ரெண்டும் சேர்த்து ஒன்றா வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குவாலிட்டி ஐம்பொன்னில் ஒரு அழகான டிசைன் இது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா free shipping, one four one four five zero free shipping. முப்பது இன்ச்சஸ் பியோர் ஐம்பொன் டாலர் செயின், டாலர் வித் செயின் ரெண்டுமே ஐம்பொனில் வந்துடும். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த சிங்கிள் லூப் டாலர் செயின். ஒரு சூப்பரான கலெக்ஷன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம இதை வந்து போட்டிருந்தோம், ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது. ஸோ இதை white with pink colour combination சென்டரில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க ஸ்டோன் ஒர்க்கில். இது பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் டிசைன் வந்துட்டு வந்திருக்கும். செயின் வந்துட்டு இந்த செயின் இல்லை ஹார்ட் செயின் ரெண்டுத்தில் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா twenty four inches real gold லுக்கில் இருக்கக்கூடிய அழகான டாலர் செயின் இது.
சூப்பராக இருக்கும். ரெகுலர் யூஸ்க்கும் தாராளமாக பண்ணிக்கலாம். ரொம்ப பிக் சைஸாக இல்லாமல் மீடியம் சைஸில் பென்டென்ட் வந்து இருக்கிறதால ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இதோட price eight fifty rupees free shipping, எட்நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.